Wow! Wow!
Hi kutis, welcome to BrightMindsHub. Please subscribe to our channel.
Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ந வரிசை சொற்கள். நா நடனம், நா நடனம், நா ட ந இம் நடனம். நா நாற்காலி, நா நாற்காலி, நா இர் கா லி நாற்காலி. நீ நிலம், நீ நிலம், நீ ல இம் நிலம். நீ நீச்சல், நீ நீச்சல், நீ இச் ச இல் நீச்சல். நூ நுழைவு, நூ நுழைவு, நூ ழை வு நுழைவு. நூ நூல், நூ நூல், நூ இல் நூல். நே நெல், நே நெல், நே இல் நெல். நே நேர்காணல், நே நேர்காணல், நே இர் கா ந இல் நேர்காணல். நை நையாண்டி, நை நையாண்டி, நை யா இன் டி நையாண்டி. நோ நொடிமுள், நோ நொடிமுள், நோ டி மு இல் நொடிமுள். நோ நோக்கு, நோ நோக்கு, நோ இக்கு நோக்கு. நௌ நௌகா, நௌ நௌகா படகு, நௌ கா நௌகா.
Thanks for watching. Please subscribe, share and like for more videos.